எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் குரூப்ஸு இருக்கும் இல்லைங்களா, வாட்ஸ்அப் குரூப்ஸு, அந்த மாதிரி யாருக்காவது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணியும் விடுங்க. மூன்று அகல் விளக்குகளில் இதை உருண்டையாக பிடித்து போட்டு விளக்கேற்றுங்கள். மேல்மருவத்தூர் அம்மன் ஓடி வந்து உங்களுக்கு வேண்டிய வரம் அளிப்பார். எந்த அம்மனுக்கும் ஏற்றலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம அம்மன்னாலே நம்மளுக்கு ஒரு சக்தி. வெள்ளிக்கிழமானா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? அம்மன் ஞாபகம் வருவாங்க. மாரியம்மா, அப்புறம் மேல்மருவத்தூர் அம்மா, மேல் மலையனூர் அம்மா, அங்காளம்மா, மேல் மலையனூரில் அங்காளம்மா, சமயபுரத்து மாரியம்மா, இந்த மாதிரி நிறைய பேர், மாசாணி அம்மன், எல்லாருமே ஒரு வெட்டுடை காளியம்மன். இந்த வெட்டுடை காளியம்மன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் என்ன வெட்டுடை காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது திருச்சி பக்கம் இருக்குது இந்த கோவில். அதில் என்ன பண்ணுவாங்களாம், நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நம்மளுடைய சொத்துக்களை ஏமாற்றிட்டாங்க, நம்ம பணத்தை ஏமாற்றிட்டாங்க, என்னைய அந்த மாதிரி தவிக்க விட்டுட்டு என்னோட பொருளெல்லாம் அபகரிச்சிட்டாங்க அப்படின்னும் பொழுது என்ன பண்ணுவாங்களாம், மனசு வெறுத்து போய் நம்ம சொந்தங்களாக இருந்தாலும் காசு இருக்கு இல்லைங்களா, அந்த காசை ஒரு ரூபா நாணயம் தான் அது, ஒரு ரூபா நாணயம் இல்லை அஞ்சு ரூபா நாணயம் அப்படி எதனா ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாணயத்தை ரெண்டாக வெட்டி போட்டுட்டு வந்துருவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க ஒன்று சேரவே மாட்டாங்களாம். எந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டால் கூட சரிதான், அதுக்கப்புறம் அவங்க கூட அவங்க சேர்ந்தா அந்த அம்மனே நம்மளை மண் அந்த அம்மனே நம்மளை தண்டிச்சிருவான்றது ஒரு ஐதீகம். நிறைய விஷயம் மிராக்கள் நம்ம வாழ்க்கையிலே நடந்திருக்குதுங்க. மேல்மலையனூர் அங்காளம்மாவுக்கு ஒன்றும் இல்லாமல் அவ்வளோ கூட்டம் கூடுது, அந்த அம்மாட்ட சக்தி இல்லாமல் அவ்வளோ கூட்டம். மேல் மருவத்தூர் பாருங்க, எவ்வளவு கூட்டம், எப்போ போனாலும் கூட்டம் அந்த அம்மா கிட்ட. அப்போ நம்ம நம்மளால மருவத்தூர் அம்மா கோயிலை போய் பார்க்க முடியலையே, நம்மளால வீட்டில இருந்தே இந்த அம்மாவை நம்ம வேண்டுவோமா? அதே மாதிரி குலதெய்வம் உங்களுக்கு அம்மனாக இருந்தால் எந்த அம்மனாக வேணாலும் இருக்கட்டும், அது மேல்மலையனூர் அம்மனாக இருக்கட்டும், மருவத்தூர் அம்மா, எந்த அம்மா வேணாலும், அது எனக்கு எல்லா அம்மனையும் சொல்ல முடியல. அதே மாதிரி மாசாணி அம்மனுக்கும் அதே மாதிரி தான். ஒருத்தவங்க நம்மளை நம்மளை வந்து ஒருத்தவங்க பழி வாங்கிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளால் அதை தாங்க முடியாத பட்சத்தில் போய் தான் அந்த அங்கே விக் அங்கே பார்த்தீங்கன்னாவே பேக்கெட் பேக்கெட்டாக காஞ்ச மிளகா தான் விற்கும். அந்த காஞ்ச மிளகாவே நம்மளே வாங்கிட்டு போயிட்டு அம்மியும் அங்கே தனியாக கொடுத்துருப்பாங்க. அந்த அம்மியில் அரைச்சி அங்கே ஒரு இடம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல நம்ம தடவிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே உடனே நமக்கு பலன் தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மனசு வெறுத்து போய் நம்ம நினைப்போம், போனால் போது நம்ம விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் ஒரு சிலர் இந்த ச சண்டை கத்தி அது இதுன்னு எடுக்கிறத விடவே இந்த மாதிரி தெய்வத்துக்கிட்ட ஒப்படைச்சிருவோன்னு சொல்லிட்டு போயிட்டு மனசு வெறுத்து போய் செஞ்சுட்டு வந்துடுறது உண்டு. சரி, இப்போ நான் அம்மன் மருவத்தூர் அம்மன் மட்டும் தனியாக போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் எந்த அம்மன் உங்கள் குலதெய்வம் அம்மனாக இருந்தாலும் சரி, இல்லை தெய்வம் நான் அம்மனை ரொம்ப விரும்பி விரும்புவோம் வணங்குவோம்மா, எங்கள் வீட்டுக்கிட்டேயே அந்த அம்மன் மாங்காடு மாரியம்மன் எந்த அம்மன் வேணாலும் எடுத்துக்கோங்கங்க. நான் வந்து அந்த அம்மனுக்கு நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இந்த மூணு அகல் விளக்குமே இதுக்குன்னு இந்த ஒரு பரிகாரத்துக்குன்னு நீங்கள் ஏத்துறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் மூணு அகல் விளக்கு இல்லைன்னா ஒரு விளக்கில் ஏற்றட்டுமாம்மா? ஏற்றுங்க. இப்போ நிறைய பிள்ளைங்க என்னோடய வீடியோ பார்க்குற பிள்ளைங்கள நிறைய பிள்ளைங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஆண்கள் கூட இப்போ என்கிட்ட கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, நான் இந்த விளக்கை ஏற்றலாமாம்மா? தாராளமாக ஏற்றுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ தாய் ஓடி ஓடி வருவாள். நம்ம நம்முடைய மேல்மருவத்தூர் அம்மா, சமயபுரத்தால், மாசாணி அம்மாள், அப்புறம் திண்டுக்கல் கோட்டை மாரி அம்மா, யாரை வடிவுடை அம்மா, யாரை வேணாலும் நினச்சிக்கோங்க. அந்த அம்மன் ஓடோடி வந்து உங்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பாள். அந்த விளக்கை எடுத்துக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு மூணு விளக்கு ஏற்றுனீங்கன்னா அதீத பலன் கிடைக்கும். நீங்கள் அப்பப்போ நீங்கள் ஏற்றுவீங்க பாருங்கள். அது என்னென்னா, நம்ம குளிக்கிற மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த குளிக்கிற மஞ்சள் அதை வந்து பவுடராக ஆக்கி விற்கிறாங்க மா நம்ம மார்க்கெட்டில். நீங்கள் வந்து அந்த மஞ்சளை வாங்கி தான் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. பவுடராகவே பூசு பூசிக்கிற மஞ்சள், அந்த மஞ்சள் வாங்கணும். ஓகேங்களா? அந்த மஞ்சளை வாங்கி விளக்கு நம்ம அகல் விளக்கு வாங்கி எண்ணெய் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிற மஞ்சள் இருக்குங்களா, அதை கொஞ்சோண்டு பன்னீர் விட்டு நல்லா கட்டியாக, ரொம்ப தண்ணீர்க்க விடக்கூடாது, லைட்டாக பன்னீர் விட்டு நம்ம பிள்ளையாரெல்லாம் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். இந்த மஞ்சள் உருண்டையில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதில் முக்கியமான ஒரு ஐதீகம் அதில் ஒளிஞ்சிருக்குது. அதை செய்யும் பொழுது ஆத்தா ஓடோடி வருவாள், என்னுடைய என்னுடைய க என்னுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பாள், நான் என்ன வரம் கேட்குறேனோ ஓடோடி வந்து அந்த வரத்தை அருளுவாள்ன்றது ஒரு நம்பிக்கை. இதை எப்பமா நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே கூட செய்யுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு உங்களுக்கு எந்த நிறைவேறாத ஒரு விஷயம், நானும் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், இல்லை எங்கள் அப்பா அம்மாட்ட பேசணும்னு நினைக்கிறேன், இல்லை எங்கள் சொத்து சுகம் எனக்கு வரணும்னு நினைக்கிறேன், நான் சொந்தக்காரங்கிட்ட சேரணும்னு நினைக்கிறேன், இல்லை எனக்கு என்னுடைய வீடு விற்கணும்னு நினைக்கிறேன், அது விற்றாதான் என் பிரச்சனை முடியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எந்த வேண்டுதலாக வேணாலும் வைங்க. குழந்தை வரம் வேண்டும், திருமணம் ந நடந்தேற வேண்டும், என் பிள்ளை வந்து இதை மாதிரி நிற்கிறான், என் பொண்ணுக்கு இவ்வளோ நேரம் நான் தள்ளி போயிட்டே இருக்குதுன்னு வேண்டுறோம் அப்படின்றவங்க, அந்த மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சளில் ஒரே ஒரு சின்ன மூக்குத்தி திருகாணி இருந்தால் கூட பரவாயில்லைங்க.
அந்த தங்கத்தோட அந்த மஞ்சள் சேரும் பொழுது நம்ம என்ன வேண்டுறோமோ, இப்போ நீங்கள் நிறைய பேர் இப்போ கேட்பீங்க என்கிட்ட, அம்மா நான் வந்து இப்போ தனியாக இருக்கேனே, என்கிட்ட தங்கம் இல்லையே, தங்கத்தை தங்கம் இல்லாமல் நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பதில் கொஞ்சோண்டு வேப்பம் வேப்ப இலை இருக்குது இல்லைங்களா, அதில் கொஞ்சோண்டு பறிச்சுட்டு வந்து அந்த வேப்பங்குச்சி இருந்தால் கூட பரவாயில்ல, வேப்பங்குச்சி நிறைய வாங்கி எடுத்துகிட்டு வந்து கூட வச்சுக்கோங்க. அந்த வேப்பங்குச்சி அந்த மஞ்சளில் சொருகி அது உள்ளே மறைஞ்ச மாதிரி. இப்போ நீங்கள் மூக்குத்தி திருகாணி நம்ம யூஸ் பண்ணதாக இருக்கலாமான்னா தாராளமாக இருக்கலாம். நம்ம வீட்டு நம்ம வீட்டு தங்கத்தை தான் அதில் மஞ்சளில் நம்ம வச்சு அந்த உருண்டை பிடிச்சி அந்த எண்ணெயில் போட்டு விளக்கேற்ற வேண்டும். இதில் ஒரு விளக்கில் அந்த ஒரு கோல்டு இருந்தால் கூட போதும். மூணு விளக்குலையும் மஞ்சள் பிடிச்சி போடுங்க. ஒரே ஒரு மஞ்சள் அந்த உருண்டை இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு துளி தங்கம், ஒரே ஒரு துளி தங்கம் இருந்தால், ஒரு சின்னதாக ஒரு மூக்குத்தி உடஞ்சி என்கிட்ட அந்த அந்த தங்கம் இருக்குதுமா அப்படின்னா கூட அந்த தங்கத்தை எடுத்து அதில் வச்சு அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா ஆத்தா ஓடோடி. இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க, ஏம்மா தங்கம் வைக்க தங்கம் வைக்கலைன்னா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நான் சொல்கிறேன்ல, தங்கம்னுன்றது அவசியம் இல்லை. நான் சொல்கிறது வந்து பணங்காசும் பெருகும் அந்த மஞ்சள் கூட தங்கத்தை சேர்க்கும் பொழுது. அப்படி இல்லைன்னா நான் சொல்கிற இந்த வேப்பங்குச்சி அதில் சொருகி அதை நீங்கள் விளக்கேற்றுங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனையும் எந்த மாதிரி ஒரு தொந்தரவு என்ன நீங்கள் கேட்டாலும் ஓடோடி வந்து உங்களுக்கு அருள் புரிவாள். இந்த தீபம் பொழுது போய் விளக்கு வச்சு கூட ஏற்றலாம். மாலை நேரத்தில் மஞ்சள் முழு அந்த உருண்டை தான் முக்கியம். அதில் வேப்பங்குச்சி உள்ளே சொருகிறது இன்னும் முக்கியம். தங்கம் இருந்தால் தங்கத்தை சொருகி நீங்கள் விளக்கேற்றுங்க, அதில் எந்த தவறும் கிடையாது. மூணு விளக்கும் கிழக்கு பார்த்து ஏற்றுங்க. அதுக்கப்புறம் அந்த மஞ்சளை என்னம்மா செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூசி குளிக்கலாம். அதுக்காக தான் பூசுகிற மஞ்சளை வந்து நான் புதுசாக வாங்கிக்கோங்க அந்த மஞ்சள் டப்பாவை மட்டும். அதை நம்ம மஞ்சளை என்ன பண்ணணும், தண்ணியில் கரைச்சி மூஞ்சில் பூசி உடம்பு கை கால்லாம் பூசி குளிக்கலாம். ஆண்களாக இருந்தால் செடி எதனாவது மரம் எதனா தெரிஞ்சதுன்னா மரத்துக்கிட்ட போய் போட்டுருங்க அந்த மஞ்சளை. ஆனால் அதில் தங்கம் வைக்கிறீங்க, சப்போஸ் என்கிட்ட ஒரு மோதிரம் இருக்குதுமா, அதை கைட்டி நான் அதை வைக்கலாமா, ஏற்றலாம். அதுக்கும் பதில் தான் நான் சொல்கிறேன், உங்ககிட்ட தங்கம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, அதுக்காக கவலைப்படாதீங்க, தங்கம் நான் அதில் எடுத்து வைக்க முடியலையேன்னு. நீங்கள் அந்த வேப்பங்குச்சி அதில் உள்ளே சொருகி நீங்கள் வச்சு தீபம் ஏற்றி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரம் கிடைத்தே தீரும். ஓடோடி வருவாள், எந்த அம்மனாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு ஓடோடி வருவாங்க. நம்மளுக்கு அந்த இதை நீங்கள் கோவிலில் ஏற்றுறதுல இப்போ இது கிடையாது, வீட்டில் ஏற்றணும். வீட்டில் ஏற்றினா தான் நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் இந்த தீபம். இதை நீங்கள் ஏற்றிட்டே வாங்க, மிக மிக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.